ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்க சிவானி பாப்பாவும் கார்த்திக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே சண்முகமும் இந்த பக்கம் பவானியும் கேட்கறாங்க, எங்கடா பொன்னி சக்தி எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் நீங்க போனீங்க, என்னடா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்பதான் இந்த பக்கம் கார்த்தி ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா நாங்க எல்லாரும் ஒன்னா தான் போனோம், ஆனா அங்க போயிட்டு என்ன ஆகி போச்சு, பொன்னியோட சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. சரி அதனாலதான் நான் தான் சக்தியோட சைக்கிள்ல பொன்னி ஏத்தி விட்டுட்டு நானும் சிவானி பாப்பும் அப்படியே சைக்கிள்ல பஞ்சர் ஓட்டிட்டு அப்படியே நாங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட உடனே இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. காலையில நம்ம எந்திக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மைண்டுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் கார்த்திகும் இருந்துகிட்டு ஆல்ரெடி இந்த மாதிரி சக்தியோட சைக்கிள்ல கேரியல் கிடையாது, சரி ரெண்டு பேரும் நல்லா ஃபன்னா இந்த மாதிரி ஊரை சுத்தி பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்க கேட்க இந்த பக்கம் வந்து சண்முகத்துக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. அதே நேரத்துல இங்க பவானியுமே தன்னோட மனசுக்குள்ள சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்டுட்டு இருக்க சிவானி பாப்பாவுமே வந்து நீங்களாம் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் உனக்கு புரியக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சண்முகம் பேசிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பிரீத்திக்கு தான் பயங்கரமா காண்டாயிட்டு இருக்கு. ச்சே, இந்த பொண்ணையும் சக்தியும் பிரிக்கிறதுக்காக நான் என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்குற நேரத்துல இப்படி நடந்துருச்சு அப்படின்ட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னுமே வந்து வரல, ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சண்முகமும் சொல்றாரு. இதை கேட்ட உடனே நானே சைக்கிள் பஞ்சர் போட்டு இங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு, அப்ப இன்னும் சக்தி பொண்ணு வரலையா, அப்ப எங்கதான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து யதார்த்தமா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சக்தியுமே பொண்ணையும் வந்துடுறாங்க. அவங்க வர்றதை பார்த்தோன்னே பரவாயில்லங்க பாருங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்க கிட்ட என்ன ஆச்சு இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தி இருந்துகிட்டு இல்ல நாங்க வந்துட்டு இருந்தோம், இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டோம், அது மட்டும் இல்லாம நாங்க பொறுமையா வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்களுமே ஒரு காரணத்தை சொல்றாங்க. இது கேட்டோன்னு அங்க யாருக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா இங்க பிரீத்திக்கு கார்த்திக் சண்முகம் இவங்க எல்லாருக்குமே தெளிவா புரியுது. அதுக்கப்புறம் கார்த்திக்குமே இந்த விஷயத்த கொஞ்சம் இக்னோர் பண்றதுக்காக இங்க சக்தி பொண்ணுகிட்ட நீங்க ரொம்ப தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்தனால ரொம்ப டயர்டா இருப்பீங்க, நீங்க முதல்ல போய் ரெஸ்ட் எடுங்க, எதா இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நாங்க போய் லஞ்ச் சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மத்த எல்லாரையும் கூப்பிட்டு அவருமே லஞ்ச் சாப்பிட போறாரு. ஆனா இங்க பிரீத்திக்கு மட்டும் பயங்கரமான டென்ஷனு, இவங்க சக்தியும் பொண்ணையும் சேர்ந்து சைக்கிள்ல ஊரே சுத்தி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கார்த்திக் சண்முகம் சந்திரசேகர் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் கார்த்திக்குமே வந்து உங்க பையனு ரொம்ப லேட்டு தான், பட் இருந்தாலும் சரியான டைமுக்கு வந்துட்டாரு. ஆனா உங்க பையனுக்கு இன்னுமே பொண்ணு கூட சேர்ந்து ஊரை சுத்துறதுக்கெல்லாம் பிடிச்சுதான் இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் பிடிச்சிருக்கு, என்ன அதுக்கான டைமிங் தான் கிடைக்கல. இங்க கொடைக்கானல்ல நம்ம அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தயார் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுமே சரியாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க சக்திக்குமே வந்து பொண்ணு கூட இந்த இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் ஈடுபடுறதுக்கு ஒரு சின்ன சின்ன தயக்கங்கள் தான் இருக்கு. அதை நம்ம இங்க கொடைக்கானல்ல இருந்து போறதுக்குள்ள அந்த விஷயத்தை ஃபுல்லா கிளியரா தூக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இங்க பொன்னியும் சக்தியும் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது கேட்டோன்னா சண்முகமே அவங்களை கலாய்க்கிற மாதிரி பரவாயில்லடா உன்ன மாதிரி யாராலும் இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வேற மாதிரி இந்த பக்கம் கலாய்ச்சிட்டு இருக்காரு. இதை கேட்டவொடனே கார்த்திக்குமே லைட்டா புரிஞ்சுட்டு ஏன் சண்முகம் நீ என்ன டீஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, நீ ரொம்ப நல்லவன்டா, அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகருமே பரவாயில்ல, கார்த்தி வந்ததுக்கு அப்புறம் சக்திக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற நெருக்கம் வந்து அதிகமாயிட்டே இருக்கு, பொண்ணையும் என் பையனும் ரொம்ப நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னோட மனசுல யோசிச்சுட்டு இருக்காரு. சரி அதுக்கப்புறம் எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்கவுங்க ரூம்ல போயிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க.
எப்பவும் போலே பொன்னியும் சக்தியும் பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல இங்க ரூமுக்குள்ள பிரீத்தியுமே வந்து ஒரு பயங்கரமான திட்டத்தை போட்டு பொன்னியும் சக்தி கண்டிப்பா ஒண்ணு சேர விடக்கூடாது, நம்ம இப்படியே விட்டோம் அப்படின்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட அவங்களுமே இந்த பக்கம் வந்து சக்தியோட ரூமை வந்து தட்டுறாங்க. என்னோட ரூம் கதவை யாரோ தட்டிட்டு தட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடையுமே ரொம்ப வந்து பரபரப்பா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொன்னே சக்தியுமே வந்துட்டு என்னாச்சு பிரீத்தி, ஒரு நிமிஷம் இருங்க, பதட்டப்படாதீங்க, எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்க இருக்கிற ஹோட்டல் மேனேஜரை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அதே நேரத்துல கார்த்திகுமே வந்து தரமான ஐடியா ஒண்ணு கொடுக்குறாரு. பிரீத்தி, நீங்க உண்மையிலுமே உங்க ரூம் யாரோ தட்டின மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை, அங்க பாருங்க எல்லா இடத்தையும் சுத்தி கேமரா இருக்கு, மேனேஜர் நீங்க கேமரா சிசிடிவி கேமரால பார்த்தா தெரிஞ்சிட போகுது, வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வீட்டுல இருக்க எல்லாருமே சிசிடிவி கேமராவை பார்க்க போறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பிரீத்திக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் பயமா தான் இருக்கு, எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க கரெக்டா அங்க வந்த ஜெயா சந்திரசேகர் எல்லாருமே பார்த்துட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லாம நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிசிடிவி பார்க்க போயிருக்காங்க. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, சொல்ல போனா பிரீத்தியோட ரூம் யாருமே தட்டல, அவங்க தான் ரொம்ப பதட்டத்தோட அவங்களோட ரூம்ல இருந்து வெளியில வந்து இங்க சக்தி ரொம்ப தட்டியிருப்பாங்க. இந்த விஷயம் மட்டும் கரெக்டா கேமரால இருக்கு. அப்ப பிரீத்தியும் அதை கரெக்டா மீன் பண்ணி சொல்ற மாதிரி இங்க பாருங்க நான் எவ்வளவு பதட்டத்தோட வரேன், என் ரூமை யாரோ கதவு தட்டின மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியுமே பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே அந்த ஹோட்டல் மேனேஜருமே வந்துட்டு மேடம் இது ரெசார்ட் மேடம், இங்கெல்லாம் யாரும் உள்ள வர முடியாது, அது மட்டும் இல்லாம நம்மளோட செக்யூரிட்டி எல்லாம் பக்காவா இருக்கும், நீங்க ரொம்ப நாள் ஒன்னா இருந்துட்டு இந்த மாதிரி வந்து தனியா ஒரு ரூம்ல இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஹாலுசினேஷன் எல்லாம் தெரிய தான் ஆரம்பிக்கும், அதுக்காக நீங்க இந்த மாதிரி ரெசார்ட்டை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த கொஞ்சம் காம் பண்ணிட்டு அப்ப கரெக்டா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருமே. அப்ப இந்த பக்கம் சந்திரசேகரமே இன்னைக்கு ஒரு நாள் பொன்னி கூட பிரீத்தி இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் கரெக்டா வந்து பொன்னியும் சக்தியும் தனியா பிரிச்சு ஒரு ரூம்ல பொன்னியும் பிரீத்தியும் மட்டும் தங்க வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க கார்த்திக்கு பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கு. சே நம்ம பிளான் எல்லாம் உடைக்கிற மாதிரி எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தங்களோட மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இங்க பொன்னிக்குமே முகம் சரியில்லை. சொல்ல போனா பிரீத்தி பண்ற விஷயங்கள்ல அவங்களுக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்கதான் செய்யுது. ஆனா அதை வெளிப்படுத்திக்காம அவங்களுமே வந்து தன்னோட மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க ரூம் போய் படுக்க போனதுக்கு அப்புறம் இங்க கார்த்திக்குமே ரொம்ப கோவப்பட்டு சண்முகத்தை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. எதுக்காக சந்திரா இப்படி ஒரு வேலை பண்ணா, இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாம வேலை பண்ணிட்டாரு, இந்த மாதிரி வந்து நான் பொண்ணையும் சக்தி ஒண்ணு சேர்க்கறதுக்காக எவ்வளவு பாடுபட்டு இருக்கேன், ஆனா இந்த பிரீத்தி கடைசியில வந்து சம்பந்தமே இல்லாம யாருமே தட்டாத கதவை தட்டினாங்கன்னு சொல்லி இப்ப கடைசியில பொண்ணையும் சக்தியும் மறுபடியும் பழைய மாதிரி பிரிச்சு தனித்தனியா படுக்க வச்சுட்டாங்க, இதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவருமே ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காரு. அதே நேரம் சந்திரசேகருமே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டு அங்க வந்துட்டு இருக்காரு. ஒண்ணு சந்திரா இங்க வந்தோன்னு என்னாச்சுடா கார்த்தி, எதுக்காக டென்ஷன் ஆற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, என்ன சந்திரா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ, முதல்ல பிரீத்தியை வேற யாரோ ரூம்ல கூட தங்க வைக்கலாம்ல, அது என்ன பொண்ணு ரூம்லயே தங்க வைக்கணும், ஆல்ரெடி நம்ம பொண்ணையும் சக்தியை ஒண்ணு சேர்க்கறதுக்காக எவ்வளவு பாடுபட்டு இருக்கோம், இந்த நேரத்துல நீ அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கே சந்திரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே சந்திரசேகரம் இருந்துட்டு, டேய் கார்த்தி நான் வேணும்னு பண்ணலடா, அந்த பொண்ணு நம்ம வீட்டை நம்பி வந்திருக்கா, இப்ப அவளை நம்ம தனியாவை தங்க வைக்க முடியும், அதனாலதான் நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் ஒன்னும் பிரச்சனை இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனா இந்த பக்கம் கார்த்திக்கு கொஞ்சம் பயங்கரமா டவுட் வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் சண்முகம் எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் எனக்கு மைண்ட்ல தோணுது, அந்த விஷயம் உண்மையா பொய்யான்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டாதான் கண்டிப்பா பொண்ணு சக்தி நம்ம ஒண்ணு சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே எங்க சண்முகமே வந்துட்டு என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
எனக்கு ஒண்ணும் இல்லை, இன்னுமே பிரீத்திக்கு பழைய மாதிரி சக்தி மேல அன்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். சொல்லப்போனா அவங்க இந்த மாதிரி மறுபடியும் கூட இந்த மாதிரி சக்தியும் பொண்ணியும் ஒண்ணு சேராம இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ற மாதிரி எனக்கு படுது. ஏன்னா அந்த கோயிலையுமே அவங்க ஃபேனை போட்ட விஷயம், அது மட்டும் இல்லாம இப்ப எங்க ரெசார்ட்ல இப்படி பண்ற விஷயம், அப்போ பொட்டிக்காக இந்த மாதிரி வந்து அங்க சக்தியோட நம்ம ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து எல்லாரையுமே இங்க கூட்டிட்டு வந்த விஷயம் எல்லாம் பாக்குறப்போ எனக்கு இங்க பிரீத்தி மேல பயங்கரமா டவுட் வந்துட்டு இருக்கு. அதனால அவங்கள நாளைக்கு நான் ஒரு விஷயத்த செக் பண்ண போறேன், அதுக்கு மெயினா உன்னோட ஹெல்ப் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் வந்து ஆமாண்டா நீ சொல்றதை யோசிச்சு பாக்குறப்ப எனக்குமே வந்து கொஞ்சம் பிரீத்தி மேல டவுட் வரதான் ஆரம்பிக்குது. ஆனா அவ அந்த மாதிரி பண்ற மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சண்முகமே பிரீத்தியை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே கார்த்தி இருந்துகிட்டு, இங்க பார் சண்முகம், நான் வாண்டடா அவளை சொல்லல, பட் அவ அப்படி பண்றாளா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறது நம்ம கிளாரிட்டி. அது மட்டும் இல்லாம அப்படி அவ பண்ணானா கண்டிப்பா நம்ம வீட்டை விட்டு அவளை வெளியில அனுப்ப வேண்டியது நம்மளோட முக்கியம். அப்பதான் சக்தியும் பொண்ணையும் கண்டிப்பா வந்து ஒன்னா சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த விஷயத்த சண்முகத்திட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க கார்த்தியோட ஐடியா படி அடுத்த நாள் காலையில ஒரு பயங்கரமான பிளான் ஒண்ணு போடுறாங்க. அந்த பிளானோட முதல் கட்டமா இந்த பக்கம் கார்த்தியுமே காலையிலே வெளியில போயிட்டு ஒரு ரெண்டு ட்ரெஸ் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராரு. சொல்லப்போனா அது வந்து ஒரு கப்புள் ட்ரெஸ். கப்புள் ட்ரெஸ்னா கிட்டத்தட்ட ஹஸ்பண்ட் போட்டிருக்க ட்ரெஸ் மாடல்லே வந்து இந்த பக்கம் வந்து ஒய்ஃப் போடுற ட்ரெஸ்ஸும் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டாலே தெரிஞ்சிடும் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். இந்த ட்ரெஸ்ஸை இங்க சண்முகத்து கையில கொடுத்து, இங்க பாரு சண்முகம், உனக்கு ஒரே ஒரு வேலை தான், இந்த ட்ரெஸ்ஸை கரெக்டா பிரீத்தி கையில கொடுத்து இந்த விஷயத்த அங்க சக்தி கிட்டயோ பொண்ணுகிட்டயோ கொடுக்க சொல்லணும், அவங்கவுங்க ட்ரெஸ் அவங்க கிட்ட கொடுக்க சொல்லணும். அப்போ பிரீத்தியோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் மறைமுகமா அவளை வாட்ச் பண்ணிடுவேன். நான் வாட்ச் பண்ணும்போது அவளோட பிஹேவியர்லாம் கொஞ்சம் மாறி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல நம்ம நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த விஷயத்த கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட உடனே முதல் ஸ்டெப்பா அந்த ட்ரெஸ்ஸையுமே சண்முகத்திட்ட கொடுத்துடுறாரு. அங்க சண்முகமே கரெக்டா பிரீத்தி எப்பவும் போல காஃபி சாப்பிட்டுட்டு இங்க கேன்டீன்ல இருந்து வெளியில வரும்போது பிரீத்தியை பார்த்து, பிரீத்தி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும், நான் இப்போ ஒரு முக்கியமான வேலையை வெளியில கிளம்பிட்டு இருக்கேன், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, இதுல வந்து கப்பல் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, நான் இந்த மாதிரி வந்து சக்திக்கும் பொண்ணிக்காக தான் வாங்கினேன், இதை ரெண்டையும் மட்டும் அவங்கவுங்களுக்காக பிரிச்சு கொடுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த ட்ரெஸ் அப்படியே பேக்கேஜோட இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அங்க ட்ரெஸ் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஓப்பன்ல தான் இருக்கு. இதை பார்த்தோன்னா பிரீத்தியுமே வந்து தான் மனசுல பயங்கரமான கோபம் இருந்தாலும் சரி சண்முகம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக சிரிச்சுக்கிட்டே அந்த ட்ரெஸ்ஸை கையில வாங்கிக்கிறாங்க. நான் கொடுத்துட்றேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அங்கிருந்து டைரக்டா போயிட்டே இருக்காங்க. ஆனா போற வழியில இந்த பக்கம் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பொன்னியோட ட்ரெஸ்ஸையுமே எடுத்து பார்த்துட்டு ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. நான் இருக்க வேண்டிய இடத்துல இந்த பொண்ணு இருக்காளே, இவளுக்காக இந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லப்போனா என் வாழ்க்கையை திருடிட்டு இன்னைக்கு அவ சந்தோஷமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து ரொம்ப கோபத்தோட முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே இங்க கார்த்தியுமே கவனிக்கிறாரு. எதுக்காக பொண்ணியோட ட்ரெஸ் எடுத்து வச்சு இந்த மாதிரி பிரீத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல அவங்களோட ட்ரெஸ்ஸையுமே தூக்கி கீழே எறிகிறாங்க. எரிஞ்சிட்டு ரொம்ப கோபத்தோட கண்டிப்பா ஒரு நாள் உன் இடம் எனக்கு சொந்தமாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறுபடியுமே அந்த ட்ரெஸ் தூக்கி மறுபடியுமே அந்த கவர்ல போட்டுட்டு டைரக்டா இங்க சக்தியோட ரூமுக்கு போய் கதவை தட்டுறாங்க. தட்டிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்காக இந்த மாதிரி சண்முகம் ஒரு விஷயத்த கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸையுமே அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் இதை பார்த்த உடனே இங்க கார்த்திக்குமே புரிஞ்சிருது, கிட்டத்தட்ட இன்னுமே பிரீத்திக்கு சக்தி மேல ஒரு விருப்பம் இருக்க தான் செய்யுது. ஆனா அந்த விருப்பத்தை வெளியில காட்டிக்காம தன்னோட மனசுக்குள்ளே வச்சிருக்காங்க. சரி ஓகே, இது அவங்களோட பர்சனல் விஷயமா கூட இருக்கலாம், பட் ஆனா பொண்ணையும் சக்தியும் பிரிக்கிறதுக்காக இவங்க ஏதாவது பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்த ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாரு. சொல்ல போனா பிரீத்தியோட மனசுல இருக்கிற எல்லா விஷயங்களுமே தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் கார்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொல்ல போனா அடுத்து என்ன பிளான் பண்ண போறாரு, அந்த பிளான்னால பிரீத்தி முழுமையா மாட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உண்டான வேலையை கார்த்தி கண்டிப்பா இறங்கி செய்வாரு. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது சீரியல் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல மட்டும் கேளுங்க. நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சீரியலையுமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நான் ப்ரெடிக்ஷன் பண்ணி உங்களுக்காக சொல்லுவேன். அதனால ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே காய்ஸ், see you. நம்ம இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.